அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் உக்பத் பின் ஆமிர் அல் ஜுஹனி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால் சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் மன் கானத் லஹு ஸலாசு பனாத்தின் ஃபஸபர அலைஹின்ன வஸகாஹுன்ன வகஸாஹுன்ன மின் ஜிதத்திஹி ஐ மாலிஹி குன்ன லஹு ஹிஜாப மினன் நார். ரவாஹு அல் இமாம் அஹ்மத் ரஹ்மஹுல்லா. உக்பா பின் ஆமிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைக்க நான் செவிமடுத்தேன். ஒருவருக்கு மூன்று பெண் மக்கள் இருந்து அவர்கள் விஷயத்திலே பொறுமை காத்து அவர்களுக்கு குடிபானம் நல்ல உணவுகள் வழங்கி தம்முடைய செல்வத்திலிருந்து நல்ல உடைகளெல்லாம் தந்து அந்த பிள்ளைகளை பராமரித்தார் என்றால் அந்த பெண்மக்கள் அவருக்கு நரகத்திலிருந்து திரையாக ஆகிவிடுவார்கள், தடுப்பாக ஆகிவிடுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நவின்றார்கள். வீட்டில் பெண்மக்கள் இருப்பது பெரும் பாக்கியமாக இருக்கிறது. குறிப்பாக ஒருவருக்கு இருவராக மூவராக இருக்கிற போது அது மிக மிக பாக்கியமாக இருக்கிறது. காரணம், ஒரு பெண்மணி ஒரு பெண் பிள்ளை பிறந்தால் யோசிப்பார்கள், அடுத்து ரெண்டு பெண் பிள்ளை பிறந்தால் யோசிப்பார்கள், மூன்றாவதாக பிறக்கிறது ரொம்ப ரொம்பவும் யோசிக்கின்ற ஒரு காலகட்டம். அதனால்தான் உதாரணத்துக்கு சொன்னார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள், மூன்று பெண்மக்கள் ஒரு வீட்டிலே பிறந்து அந்த பெண்மக்கள் விஷயத்திலே பொறுமை காத்து நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கி மனம் முடித்து கொடுத்தார்கள் என்றால் மறுமை நாளிலே அவர்கள் நரகத்திற்கு செல்ல மாட்டார்கள் என்கின்ற நன்மாராயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவின்றார்கள். பெண்மக்கள் என்றால் வெறுக்கின்ற காலகட்டம். சமீபத்திலே நாம் பார்த்தோம், இரண்டு பெண் பிள்ளைகளை ஓரிடத்திலே ஒரு பஸ் ஸ்டாண்ட் அல்லது ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுவிட்டு தாய் சென்று விடுகிறார். அந்த பிள்ளை போலீஸிடத்திலே ஒப்படைக்கப்பட்டு அறிவிப்பு வருகிறது, இவ்வாறு பிள்ளைகளுக்கு சொந்தக்காரர்கள் பிள்ளைகளை பெற்று செல்லுங்கள் என்று. இப்படி வெறுக்கின்ற ஒரு காலகட்டத்திலே எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ் இருக்கிறதே, அது மிகவும் கவனிக்கத்தக்கதாக, யோசிக்கத்தக்கதாக, வாழ்வில் நடைமுறைப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. ஒரு காலத்திலே பெண் பிள்ளைகள் பிறந்தால் முகம் சுளித்தார்கள், கடுகடுத்தார்கள். பெண் பிள்ளைகளை உயிரோடு புதைக்கின்ற ஒரு காலகட்டம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். பெண் பிள்ளை பிறந்தாலே கேவலம் என்று கருதிய காலகட்டம் நம்பர் ஒன்று. நம்பர் ஒன்று, பெண் மக்கள் பிறந்தார்கள் என்றால் நமக்கு ஏழ்மை வந்து விடுமோ, வறுமை வந்து விடுமோ என்கிற பயம். நம்பர் மூன்று, ஒரு முட்டாள்தனமான அறிவீனத்தனமான முறையிலே பெண் பிள்ளைகளை புதைத்து கொண்டிருந்தார்கள்.
பெண் பிள்ளைகள் என்றால் அவர்களுக்கு கேவலமாக தெரிந்தது. எனவே தான் அல் மலாய்க்கத்து பனாத்துல்லா, மலக்குமார்கள்லாம் அல்லாஹ்வுடைய பெண் மக்கள் என்று அல்லாஹ் மீதே என்ன செய்தார்கள்? பலி சுமத்தினார்கள். இது விஷயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் வசனத்தை இறக்கினான். யார் தங்களுடைய பிள்ளைகளை முட்டாள்தனமாக அறிவீனமான முறையிலே உயிரோடு மண்ணுக்குள் புதைக்கிறார்களோ அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள், அவர்கள் இல்மு இல்லாதவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் கத் ஹஸிரல்லதீன கத்தலு அவுலாதஹும் சஃபஹும் பிகைரி இல்ம் என்கின்ற வசனத்தை இறக்கி வைத்தான். பெண் பிள்ளைகளுடைய அந்த அருமை பெருமையை உணர்த்துவதற்காக வேண்டிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தை இறக்கி வைத்திருக்கிறான். கால பாது சாலிகின், ஒரு நல்லவர் ஒரு தகவலை சொன்னார். வீட்டில் ஆண் மக்களும் பிறக்கிறார்கள், பெண் மக்களும் பிறக்கிறார்கள். முதலாவதாக பிறக்கிற பிள்ளை ஆண்மனாக மகனாக இருந்தால் ஹைரா அல்லது பெண் பிள்ளையாக இருந்தால் ஹைரா என்கிற அந்த கேள்விக்கு சொன்னார்கள். ஹைருன்னாசி மன் பக்கரபி உன்சா என்றார்கள். ஒரு வீட்டிலே பெண் பிள்ளை முதலாவதாக பிறந்தால் அது மிகவும் சிறப்பு என்று அவர் சொன்னார். பொதுவாக ஆண் மக்கள் அவர்களும் பாக்கியம்தான், அதில் சிந்தித்தும் சந்தேகமே கிடையாது. ஒரு வீட்டில் ஆண் மக்கள் பிறந்தாலும் அது பெண் பிள்ளை பேர் என்பதே பெரும் பாக்கியம்தானே. ஆனால் அதிலே பெண் பிள்ளை பெறுவது என்பது பெரும் பெரும் பாக்கியம், மிகச்சிறந்த ஒரு பாக்கியம் என்று அந்த நல்லவர் கூறும்போது அவரை பார்த்து கேட்கப்பட்டதற்கு என்ன ஆதாரம்? பெண் பிள்ளை முதலிலே பிறந்தால், முதல் பிள்ளை பெண் பிள்ளையாக பிறந்தால் அவர்கள் மிக சிறந்தவர் என்று கூறுகிறீர்களே, அதற்கு என்ன ஆதாரம் என்று கூறுகிற போது ஒரு வசனத்தை அவர் ஓதி காண்பித்தார். லில்லாஹி முல்கு சமாவாத்தி வல்லர்து யஹ்லுகு மா யஷா யஹபுல் இமை யஷாவு இனாசா. பிள்ளை பேர் பற்றி வல்ல அல்லாஹ் சொல்லுகிற போது தான் நாடியவருக்கு அல்லாஹ் பெண் மக்களை தானமாக தருகிறான், கிஃப்டாக தருகிறான், தான் நாடியவருக்கு ஆண் மக்களாக கிஃப்டாக தருகிறான் என்று முதலிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண் மக்களை தானே சொல்லியிருக்கிறான், ஆண் மக்களை சொல்லவில்லையே. எனவே இந்த வசனத்திலிருந்து தெரிய வருகிறது, அல்லாஹ் யாரை முற்படுத்தியிருக்கிறானோ அவர்கள்தான் சிறந்த பாக்கியசாலிகளாக இருக்க முடியும் என்று நான் கருதுகிறேன், நான் சிந்திக்கிறேன் என்று அந்த நல்லவர் கூறிய போது எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். குர்ஆன் ஒருவரை முன்னிலைப்படுத்துகிறான் என்றால் நிச்சயமாக அவர்கள் முதல் அந்தஸ்தை பெற்றவராகத்தான் இருக்க முடியும். எனவே பெண் பிள்ளைகள் பிறப்பது என்பது அது பெரும் பாக்கியம், நம் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற வேண்டியிருக்கிறது. பெண் மக்கள் வீட்டில் இருந்தார்கள் என்றால் அதை நாம் மிகவும் சந்தோஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்களுக்கு தனி மரியாதை இருக்கிறது, தனி அந்தஸ்து இருக்கிறது.
போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும் என்று சொல்வார்கள். இஸ்லாத்திலே பெண்களுக்கு அவ்வளவு தூரம் உரிமைகள் இல்லை என்பார்கள். ஆனால் அதெல்லாம் கிடையாது. பெண்களுக்கான மரியாதை பிறப்பிலிருந்தே ஆரம்பிக்கிறது. பெண் பிள்ளைகளுடைய பிறப்பிலிருந்தே பெண் மக்களுக்கான மரியாதை தொடங்குவதை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பெண் பிள்ளைகள் மீது எவ்வளவு பிரியம் கொண்டிருந்தார்கள், நேசம் கொண்டிருந்தார்கள் என்றால், அதில் அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார், நாங்கள் பள்ளிவாசலில் அமர்ந்திருந்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உமாமா பின்த் அபில் ஆஸ் தம்முடைய பேத்தி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறந்த பேத்தியை சுமந்து கொண்டு வந்தார்கள், தூக்கி கொண்டு வந்தார்கள். தொழுதார்கள், பள்ளிவாசலில் தொழுதார்கள். அந்த பிள்ளை தோளில் இருந்தது. தோளில் இருக்க தொழுகிறார்கள், கியாமில் இருக்கிறார்கள். பின்பு ருக்குவுக்கு செல்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிள்ளையை இறக்கி விட்டு விடுகிறார்கள், இறக்கி விட்டு விடுகிறார்கள். பின்பு சுஜூதெல்லாம் செய்து அடுத்த ரக்காத்துக்கு எந்திரிக்கிற போது அந்த பிள்ளை மேலே ஏறிக்கொள்கிறது. வயுதுஹா அலா ஆத்திக்கி இதா காம ஹத்தா கதா சலாத். இப்படியே தம்முடைய தொழுகை நிறைவு செய்தார்கள். இதே தொழுகைக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது. நாம் பள்ளியிலே தொழுகிற போதோ வீட்டில் தொழுகிற போதோ நம்முடைய முதுகிலே பிள்ளை ஏறி அமர்ந்து கொள்கிறதா இல்லையா? எனவே தொழுகைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தொழுகையிலே நாம் ஓத வேண்டியதை, செய்ய வேண்டிய கடமைகளை நாம் சரியாக செய்தாலே போதுமானது. இது பாசத்தின் ஒரு பிணைப்பாக இருக்கிறது, வேறொன்றும் இல்லை. தொழுகைக்கும் இதற்கு தொழுகையிலேயே இப்படி பிள்ளை பாசம் வெளிப்படுவதை பெருமானார் அனுமதிக்கிற போது சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பெண் பிள்ளை அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு பாச நேசம் கொண்டார்கள் என்று கேட்டால், தங்களை காண்பதற்காக வேண்டி தம்முடைய அருமை மகள் ஃபாத்திமா வீட்டிற்கு வருகிற போது நபிகள் எழுந்து விடுவார்களாம். தம்முடைய பிள்ளையை வரவேற்பதற்காக வேண்டி அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் எழுந்து விடுவார்களாம். எழுந்து நின்று ரஹப் பிஹா வ காம இலைஹா ஃபஅகத பியதிஹா, கையை பிடித்து கொண்டு கையை முத்தமிடுவார்களாம். யார் யார் கையை முத்தமிடுவது? தந்தை கையை பிள்ளை முத்தமிடுவதா? பிள்ளை கையை தந்தை முத்தமிடுவதா? ஃபஅகத பியதிஹா ஃபகப்பலஹா, முத்தமிட்டு வ அஜலஸஹா ஃபி மஜ்லிஸிஹி, தாங்கள் எந்த இடத்துல அமர்ந்தார்களோ அந்த இடத்துல பிள்ளையை அமர வைத்து, தம்முடைய மகளை அமர வைத்து அருகே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து அன்பொழுக பேசுவார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். இது சில எடுத்துக்காட்டுகள் தான். பெண் மக்கள் மீது நாம் பிரியமாக இருக்க வேண்டும். குறிப்பாக எல்லா மக்கள் மீதும் பிரியமாக இருக்க வேண்டும். அதில் எந்த ஒரு பாரபட்சமும் கூடாது, வேறுபாடு கூடாது, ஏற்றத்தாழ்வு கூடாது, அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் இன்றைய உலகத்தில் பெண் மக்கள் என்றால் வெறுக்கிறார்கள் அல்லவா? நம்முடைய மார்க்கத்தின் நிலைப்பாடு என்ன? நம்முடைய மார்க்கத்தின் ஒரு காலத்தில் அபூ ஹம்சா என்கிற ஒருவர் இருந்தார். அவர் ஒரு பெண்மணியை நிக்காக முடித்தார். நிக்காக முடித்தால் ஒன்றன் பின் ஒன்றாக பெண் மக்களாக பிறக்கிறார். இவருக்கு பிடிக்கவில்லை. ஒன் பை ஒன் சில குடும்பங்களில் அதனாலே மிகப்பெரிய மனக்கசப்புகள் ஏற்படுவது உண்டு, தொடர்ந்து வரிசையாக பெண் மக்கள் பிறக்கிற போது. எனவே அவர் என்ன செய்தார்? இன்னொரு பெண்ணை நிக்காக முடித்தார். இன்னொரு பெண்ணை நிக்காக முடித்தார். அந்த பெண் மூலமாக இவருக்கு ஒன் பை ஒன்னாக ஆண் மக்களாக பிறந்தார்கள். அந்த பெண் மூலமாக ஆண் மக்களாக வரிசையாக பிறந்தபோது இந்த இரண்டாவது மனைவி மீது இவருக்கு அதிக நேசம் உண்டாகிவிட்டது. முதல் மனைவி மீது அவருக்கு சற்று எரிச்சல் உண்டானது. எனவே அவரை காண செல்ல தவிர்த்தார். அப்போது அந்த பெண்மணி அவர்கள் உம்முல் பனாத், அந்த பெண்மக்களின் தாய், ஒரு கவிதை படிக்கிறார். மாலி அபி ஹம்சா லா ஏத்தினா, என் கணவர் அபு ஹம்சாவுக்கு என்ன ஆனது, என்னை காண அவர் வருவதில்லை. எதுகுலு அல் பைத்தல்லது எலீனா, அருகே இருக்கக்கூடிய என்னுடைய சக சக்காலத்து வீட்டிற்கு மட்டும் போகிறார். கதுபான அல்லா தலித அல் பனீனா, நான் ஆண் மக்களை பறக்கவில்லை, பெற்றெடுக்கவில்லை என்கிற கோபத்திலே அவர் அங்கே செல்கிறார், இங்கே வருவதில்லை. வல்லா மாஹாதா பி ஐபின் ஃபீனா, இது எங்கள் மேல் உள்ள குறையா? நாங்கள் பெண் ஆண் மக்களை பெற்றெடுக்காமல் இருப்பது அது எங்கள் மேல் உள்ள குறையா? அது எங்கள் மீது உள்ள குறை கிடையாது. ஃபநஹ்னு கல்லரலி லிசாரியினா, நாங்கள் பூமியை போல இருக்கிறோம், விவசாயம் செய்கிற பூமியை போல இருக்கிறோம். எதை விதைக்கிறோமோ அதுதானே இது வெளிப்படும். எவ்வளோ அழகாக சொல்கிறார்கள் பாருங்கள். ஃபநஹ்னு கல்லரலி சாரியினா, விதை விதைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பூமியை போன்று நாங்கள் இருக்கிறோம். தும்பித்துமா கது உதிய ஃபீனா, எங்களில் எது விதைக்கப்படுகிறதான அதானே முளைக்கும். அவர்கள் விதைத்து தானே எங்களில் முளைக்கிறது. நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? இது எங்கள் மீது எப்படி குறையாக இருக்க முடியும்? அழகான பாடலை அந்த பெண்மணி அந்த காலகட்டத்திலே அவ்வளவு அறிவாளிகளாக பெண்மக்களும் இருந்திருக்கிறார்கள். மாலி அபி ஹம்சா லா ஏத்தியனா வ எதுகுலுல் பைத்தல்லதி எலீனா கதுபான அல்லா தலிதல் பனீனா வல்லாஹி மா ஹாதா பி ஐபின் ஃபீனா ஃபனஹுனு கல்லரலி சாரிஈனா தும்பித்துமா கது உதிய ஃபீனா என்கிற அந்த அருமையான பாடல். எனவேதான் இன்றைய பாடத்திலே நமக்கு சொல்லப்படுவது அது பெண் பிள்ளை பெரும் பாக்கியம். எல்லா பிள்ளைகளும் பாக்கியம்தான். ஆனால் பெண் பிள்ளைகள் விஷயத்திலே அவர்கள் பிறந்தது முதல் வளர்ந்ததற்கு பின்னாலும் திருமணம் முடிக்கிற போதும் திருமணம் முடித்ததற்கு பின்னாலும் என்றும் பாச நேசத்துக்குரியவர்கள் என்பதை உணர்த்தும் முகமாக இந்த பாடம் அமைந்திருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய மார்க்கத்தின் வழிகாட்டல் பிரகாரம் நம்மை வாழச் செய்வானாக. வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.